ஸ்ரீ குருப்யோ நமக. நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது மார்கழி மாதம் 27ஆம் நாளின் விசேஷம் பற்றி தான். ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி 27ஆம் நாள் வைஷ்ணவ திருத்தலங்களில் கூடாரவல்லி என்ற பெயரில் சிறப்பு வைபவம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் வரும் 12/1/2024 தேதி வெள்ளிக்கிழமை மார்கழி 27ஆம் நாள் கூடாரவல்லி என்று சிறப்பித்து கூறப்படும் நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் ஆண்டாளை தரிசித்தால் மனம் போல மாங்கல்யம் அமையும் மற்றும் பிரிந்த தம்பதியர் கூடுவார்கள் என்பது ஐதீகம். இந்த நாளில் சிறப்பாக நெய் வடியும் பாலில் செய்த சர்க்கரை பொங்கல் என்னும் அக்கார அடிசல் செய்து வழிபட அனைத்து நன்மைகளையும் பெறலாம் என்பதும் ஐதீகம். கோடி நன்மை தரும் கூடாரவல்லி நாளில் தன்வந்திரி பீடத்தில் திருமண யோகம் தரும் திருமாங்கல்ய பூஜை நடைபெறுவதும் விசேஷம். மாதங்களில் சிறந்தது மார்கழி. அதை தனுர்மாதம் எனவும் போற்றுகிறோம். மார்கழி மாதம் தேவர்களின் நேரமான விடியற்காலையில் யார் ஒருவர் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பக்தியுடன் இறைவனை வழிபடுகிறார்களோ அவர்கள் 1000 ஆண்டுகள் பகவானை வழிபாடு செய்த பலன்களை தனுர்மாதமான மார்கழி மாத ஒரு நாள் வழிபாட்டில் கிடைக்க பெறுகிறார்கள். இப்படி இருக்க மாதம் முழுவதும் வழிபட்டால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பது கணக்கில் அடங்காது. சிவ பார்வதியின் பூரண அருளை பெறுவதற்கு திருவெம்பாவையும், பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அருள் பெறுவதற்கு திருப்பாவையையும் மார்கழியில் அதிகாலையில் பாராயணம் செய்பவர்களுக்கு இறை அருள் விரைவில் பெறக்கூடும். ஆண்டாள் அருளிச் செய்த 30 பாடல்கள் கொண்ட திருப்பாவையை ஸ்ரீகிருஷ்ணருக்கு உகந்த மார்கழி மாதம் அதிகாலை பொழுதில் பாடி 27ஆம் நாள் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா என்னும் பாடலை பாடி மூடனை பெய்து முழங்கை வழிய வார என்றபடி பெருமாளுக்கு நெய் நிறந்த அக்கார் அடிசல் நிவேதனம் செய்து அன்னதானம் செய்வது நலம் அளிக்கும். பாவை நோன்பு இருந்த ஆண்டாள் தனக்கும் ரங்கநாதருக்கும் திருமணம் செய்து வைத்தால் அக்கார அடிசலும் வெண்ணையும் நைவேத்தியம் செய்து படைப்பதாக கள்ளழகர் பெருமானிடம் வேண்டிக் கொள்கிறாள். ஸ்ரீரங்கத்தில் ஆண்டாள் ஸ்ரீ ரங்கநாதருடன் ஐக்கியமான பிறகு கள்ளழகருக்கு அக்கார அடிசலையும் வெண்ணையும் சமர்ப்பிக்க முடியாமல் போனது. பின்னாளில் வந்த எம்பெருமானாகிய ராமானுஜர் இது பற்றி கேள்விப்பட்டு ஆண்டாள் வேண்டிக் கொண்டபடியே அக்கார அடிசலும் வெண்ணையும் கள்ளழகருக்கு சமர்ப்பித்தார். இந்த சம்பவத்தை நினைவுகூரும் வகையில் ஆண்டுதோறும் மார்கழி 27ஆம் நாள் கூடாரவல்லி வைபவம் கொண்டாடப்படுகிறது. ஜோதிட ரீதியாக கூடாரவல்லிக்கு குருவும் சுக்கிரனுமே காரக கிரகம் ஆகின்றனர்.
குருவும் சுக்கிரனும் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் அமைந்து விட்டாலே வாழ்வில் கூடாதது என்பது கிடையாது எனலாம். திருமணம், குழந்தை பேறு, வசதி வாய்ப்பு, மகிழ்ச்சியான வாழ்க்கை, இப்படி எது வேண்டுமானாலும் குரு மற்றும் சுக்கிரன் அருளின்றி நிறைவேறாது. கூடாரவல்லி அன்று பெருமாளை தரிசித்து அக்கார அடிசல் பிரசாதம் பெற்றால் கன்னியர்களுக்கு அவர்கள் விரும்பும் இடத்தில் நல்ல கணவன் கிட்டுவார் என்பது ஐதீகம். அன்று வைபவங்களுக்கு தேவையான அபிஷேக திரவியங்கள், நெய், மஞ்சள், குங்குமம், வஸ்திரம் மற்றும் மளிகைப் பொருட்கள் வாங்கி பெருமாள் ஆலயங்களில் கொடுக்க சிறந்த பலன்களை பெறலாம். கூடாரவல்லி பாசுரம். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தனை பாடி பறைகொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாகச் சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இப்பாசுரத்தில் கோவிந்த நாமத்தினையும் அத்தகைய கோவிந்தனுக்கு கூடியவர் யார், கூடாதார் யார், பாவையர்கள் அணிந்து கொள்ளும் பல்கலன்கள், நோன்பை முடிப்பதற்கு கண்ணனிடம் கேட்கும் வெகுமதிகள், விரதம் முடிந்த பின்னர் கூடியிருந்து உண்ணும் அக்கார அடிசலாகிய பால் சோறு போன்ற பல்வேறு செய்திகளை ஆண்டாள் விளக்குகிறார். ஸ்ரீ ஆண்டாளின் திருப்பாவை 30 பாசுரங்களில் இப்பாசுரம் மிகவும் தனித்துவம் வாய்ந்ததாகும். இதை பக்தி சிரத்தையுடன் பாராயணம் செய்தால் நலமாக வாழலாம். மேலும் திருமணம் ஆகாத பெண்கள் விரதம் இருந்து இப்பாடலை பாராயணம் செய்தால் விரைவில் திருமணம் கைகூடும். அவர்களுக்கு எவ்வித தடையும் எதிரியும் இருக்க மாட்டார்கள். வாருங்கள், நாமும் அரங்கனுக்கு அக்கார அடிசல் செய்து கூடாரவல்லி நாளான மார்கழி 27ஆம் தேதி நைவேத்தியம் செய்து ஸ்ரீ ஆண்டாள் அரங்கன் பேர் அருளை பெறுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கோ. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஜெய்சங்கர், ஹரஹர சங்கர.